இது சலிக்க வேண்டாம் மேடம்.
Hello friends, welcome to இன்பப்பயணம் YouTube channel. எல்லோரும் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? நாங்கள் எல்லாருமே ரொம்ப நல்லா இருக்கோங்க. நம்ம வீடியோ இப்போ தான் புதுசாக பார்க்குறீங்கன்னா மறக்காமல் நம்ம சேனல் வந்து சப்ஸ்கிரைப் பண்ணி பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கான் கிளிக் பண்ணி அதில் ஆளுங்கிற ஆப்ஷன் கிளிக் பண்ணி வச்சுக்கோங்க. அப்போ தான் நான் போகிற வீடியோ உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனில் வரும். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். ஏற்கனவே நம்ம சேனலில் வந்து பார்த்திங்கன்னா மஞ்சத்தாள் அறுக்கிற ப்ராசஸ்லேருந்து மஞ்சள் வேக வைக்கிற வரையிலும் என்னென்ன வந்து பண்ணியிருக்கிறோம் அப்படிங்கிறத வந்து நான் வீடியோவாக போட்டிருக்கேங்க. அதை யாராவது பார்க்காதீங்கன்னா மேலே நான் லிங்க் ஐகார்டில் வந்து கொடுக்குறேங்க. அதை போய் பார்த்துட்டு வந்து ம மறுபடியும் வந்து வீடியோவை கண்டினியூ பண்ணுங்கள். இந்த வீடியோவில் மஞ்சள் வேக வச்சதுக்கப்புறம் மஞ்சள் காய வைக்கிறதுலேருந்து மஞ்சள் அடிக்கிற வரையிலும் என்னென்ன ப்ராசஸ் வந்து செஞ்சுருக்கோம் அப்படிங்கிறத வந்து டீட்டெயில்டாக கொடுத்துருக்குறாங்க. அதனால் வீடியோ வந்து ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். அப்போ தான் உங்களுக்கு எல்லாமே டீட்டெயிலாக வந்து உங்களுக்கு புரியும்.
போன வீடியோவில் காமிச்சிருந்தீங்களா மஞ்சள்லாம் வந்து சூப்பராக காஞ்சிருச்சுன்ட்டு. விரலி மஞ்சள்லாம் பார்த்திங்கன்னா சாக்கில் வந்து பிடிச்சி வச்சிட்டோம். கிழங்கு மஞ்சள்லாம் பார்த்திங்கன்னா களத்துலேயே வந்து கூட்டி வச்சிட்டோம். நம்மளுக்கு எப்போ வந்து மஞ்சள் சலிக்கிற வண்டி வருதோ அப்போ வந்து ஒரு நாள் ஃபுல்லாக காய வச்சுட்டு மறுபடியும் வந்து அடிக்க ஆரம்பிக்கலாங்க. நம்ம வீடியோவில் வந்து சவுண்டு வந்து கேட்டிருப்பீங்க. கிழங்கு வந்து கசக்கிறப்ப அந்த நல்லா சவுண்டு வந்து வருங்க. அந்தளவுக்கு காஞ்சிருந்துச்சா மட்டும்தான் வந்து பார்த்திங்கன்னா மஞ்சள் வந்து சூப்பராக வந்து அந்த நாரெல்லாம் விட்டு வரும். நீங்கள் வந்து காயாமையே இது பண்ணிங்கன்னா நாரெல்லாம் விட்டு வராதுங்க. நம்மளுக்கு பார்த்திங்கன்னா விரலி வந்து கொஞ்சோண்டு அடிச்சுட்டு மறுபடி கிழங்கு வந்து கொஞ்சோண்டு அடிக்கிற மாதிரி தாங்க போட்டிருந்தாங்க. அதனால் விரலியெல்லாம் பார்த்திங்கன்னா சாக்கில் வந்து பிடிச்சி வச்சுட்டாங்க. இப்படி பிடிச்சி வச்சதுக்கப்புறம் வண்டியில் வந்து ஒவ்வொரு சாக்காக வந்து எடுத்து கொட்டிக்குவாங்க. அவங்களுக்கு கொஞ்சம் ஈஸியாக இருக்கும். அள்ளி போகிறது பார்த்திங்கன்னா முறத்துல வந்து அள்ளி சாக்கில் வந்து அரை அரை சாக்காக வந்து போட்டு வச்சுருவாங்க. நம்மளுக்கு சாக்கில் பிடிச்ச மஞ்சள் பார்த்திங்கன்னா காலையில் எட்டு மணிக்கு வந்து களத்தில் வந்து கொட்டி விட்டுட்டாங்க. அவங்க வந்து பார்த்திங்கன்னா ஒரு பதினோரு மணிக்கு மேலே வந்து வந்தாங்க. கரெக்டாக எட்டு மணிலேருந்து ஒரு பதினோரு மணிக்குள்ளே அந்த வெய்ய சூட்டுக்கு வந்து நல்லா சூடு வந்து ஏறிடுங்க. நம்ம நல்லா வந்து காய வச்சிட்டோம் அப்படின்னா ஒரு ரெண்டு மூணு மணி நேரம் மட்டும் வெயிலில் இருந்தால் போதும். நம்ம காய வைக்காத இருந்தால் மட்டும்தான் பார்த்திங்கன்னா ஒரு நாள் முழுசாக வந்து வெயிலில் காய வச்சு அடுத்த நாள் வந்து அடிக்கிற மாதிரி இருக்கும். நம்மளுது பார்த்திங்கன்னா சூப்பராகவே காஞ்சிருச்சுனால ஒரு பதினோரு மணிக்கு மேலே வந்து ஒவ்வொரு சாக்காக வந்து எடுத்து கொட்டி அடிக்க ஆரம்பிச்சிட்டாங்க.
தலைக்கு வண்டி.
இந்த வீடியோவில் காமிச்சிருக்கிறதாங்க மஞ்சள் சலிக்கிற பொட்டி. அரை மூட்டையாக போடுறப்ப அவங்களுக்கு தூக்கி கொட்டுறதுக்கும் கொஞ்சம் ஈஸியாக இருக்கும். நல்லா எல்லாத்தையும் கொட்டினதுக்கப்புறம் நல்லா லாக் பண்ணி இது மாதிரி கொண்டு வந்து நிறுத்திடுவாங்க. நல்லா போட்டு விட்டாங்க அப்படின்னா மண் குப்பை எல்லாமே கீழே விழுந்துடும். புகை வந்து பார்த்திங்கன்னா இந்த அளவுக்கு இருக்குங்க. யாருமே பக்கத்தில் வந்து நிற்க முடியாது. உங்களுக்கு வீடியோவில் பார்த்திங்கனாவே தெரியும் எந்த அளவுக்கு குப்பை வந்து வருதுன்னு பாருங்கள். கீழெல்லாம் வந்து சலிச்ச குப்பையெல்லாம் வந்து இருக்குது. மஞ்சள் சலிக்கிறப்ப பார்த்திங்கன்னா புகை நிறையாவே வருங்க. அதனால் நம்ம வீட்டுக்கிட்ட வந்து சலிக்காமல் தனியாக வந்து எந்த வீடுமே இல்லாமல் ஒரு இடத்துல வந்து கொண்டு போய் நிறுத்தி வந்து சலிக்க ஆரம்பிச்சிட்டாங்க. சூப்பராக வந்து சலிச்சு முடிச்சதுக்கப்புறம் நம்ம வீட்டுக்கே வந்து கொண்டு வந்துட்டாங்க. மஞ்சள் வந்து பார்த்திங்கன்னா சிந்தாமல் இருக்கிறதுக்காக ஒரு படுதா வந்து விரித்து விட்டுட்டோங்க. அதாவது உரச்சாக்கெல்லாம் இருக்கும் இல்லைங்களா, அந்த சாக்கு வந்து நல்லா தைச்சி விட்டு படுதாவாட்டு விரித்து விட்டுட்டோம். அது மேலேயே வந்து இந்த சாக்கு வந்து போடுறாங்க இல்லைங்களா, இது வந்து பார்த்திங்கன்னா கொண்டு வந்து கொட்டுறதுக்காக வந்து சாக்கு வந்து விரித்து வச்சிட்ருக்காங்க.
மஞ்சள் சலிக்கிற பொட்டியிலிருந்து மஞ்சள் வந்து விழுகிறக்காக லைட்டாக வந்து சுற்றி விடுவாங்க. சுற்றி விட்டாங்க அப்படின்னா மஞ்சள் வந்து சலித்த மஞ்சள்லாம் வந்து கீழே வந்து விழுந்துருங்க. இந்த சாக்கு வந்து போட்டிருந்தாங்களா, இது மாதிரி நப்பி கொண்டு போய் நம்ம வந்து தனியாக வந்து சாக்கில் வந்து பிடிச்சிட்ருப்பாங்க. அந்த சாக்கில் வந்து கொட்டி விட்டுருவாங்க. நம்ம சாக்கில் மஞ்சள் பிடிக்கிறப்ப நல்லா டைட்டாக வந்து பிடிச்சிட்டோம் அப்படின்னா அவங்க கொட்டிட்டு போயிடுவாங்க. லைட்டாக லூஸாக பிடிச்சிட்டோம் அப்படின்னா மறுபடியும் நல்லா குலுக்கி விட்டு பிடிக்கிற மாதிரி இருக்குங்க. நல்லா சாக்கு வந்து நல்லா டைட்டாக இழுத்து வச்சு பிடிச்சோம் அப்படின்னா அவங்க கொண்டு வந்து கொட்டுறதுலேயே வந்து டைட் ஆகிக்கும். பார்த்திங்கன்னா இது மாதிரி லைட்டாக தள்ளி விட்டு தள்ளி விட்டு கொண்டு வந்து கொட்டுவாங்க. மஞ்சள் சலிக்கிற பொட்டியில் பார்த்திங்கன்னா விரலி மஞ்சள் வந்து கொட்டி தாங்க சலிச்சிட்டு வந்து போட்டிருக்காங்க. இப்போ பார்த்திங்கன்னா மூட்டையில் வந்து விரலி மஞ்சள் தாங்க பிடிச்சிக்கிட்டு இருக்கோம். மஞ்சள் வந்து சாக்கில் பிடிச்சதுக்கப்புறம் இது மாதிரி சாக்கு வந்து மேலே போட்டு மூடி வச்சிடணுங்க. இல்லைன்னா வந்து நிறம் வந்து மாறிடும், அதாவது கலர் வந்து மாறிடுங்க. அந்த காரணத்தினால தாங்க சாக்கு வந்து போட்டு மூடி வச்சுருக்குறோம்.
நம்மளுது பார்த்திங்கன்னா கிழங்குமே சூப்பராக வந்து சலிச்சாச்சுங்க. பார்த்திங்கனாவே தெரியும், அந்த நாரெல்லாம் எதுவுமே இல்லாமல் சூப்பராக பளிச்சுன்னு வந்து சலிச்சாச்சு. சலிச்சு முடிச்சோடனே வந்து பார்த்திங்கன்னா சாக்கு வந்து போட்டு மூடி வச்சிடணும். மஞ்சள் வந்து பார்க்குறதுக்கு சூப்பராக இருக்குங்க. உண்மையாலுமே ஹார்ட் ஒர்க் போட்டால் தான் வந்து நம்மளுக்கு மஞ்சள் பொடி வந்து சீக்கிரம் வந்து கிடைக்கும். உண்மையாலுமே மஞ்சள் பொடி வந்து ஈஸியாக வந்து கடையில் வாங்கிடுறாங்க. ஆனால் ஒவ்வொரு விவசாயிகளும் வந்து ஒரு வருஷம் வந்து அதுக்கு ஹார்ட் ஒர்க் போட்டால் மட்டும்தான் வந்து நம்மளுக்கு ஈஸியாக வந்து பொடி வந்து கிடைக்கிது. வீடியோவில் வந்து ஒவ்வொரு டீட்டெயிலாக வந்து சொல்லியிருக்கேன். ஏன்னா நிறைய பேர்த்துக்கு தெரியாது இருக்கும், அதனால தான் வந்து டீட்டெயிலாக வந்து சொல்லிகிட்ருக்கேங்க. இது பார்த்தீங்கன்னாவே சூப்பராக சலிச்சதுனால கையிலெல்லாம் வந்து தொட்டிங்கனாவே மஞ்சள் பொடி வந்து நல்லாவே கையில் அப்புங்க. இந்த தருணத்துக்காக தாங்க ரொம்ப நாளாக வெயிட் பண்ணிகிட்டு இருந்தோம். உண்மையாலுமே மஞ்சள் சலிச்சு அதை கையில் எடுக்கிறப்ப அவ்வளோ சந்தோஷமாக இருந்துச்சு. ஒவ்வொரு இடத்துலையும் நிறையா ஸ்ட்ரகிள்ஸ் ஃபேஸ் பண்ணாலும் இந்த தருணம் வந்து ரொம்பவே முக்கியமான தருணங்க. உண்மையாலுமே ரொம்ப ஹாப்பியாக இருக்குது.
எல்லாத்தையும் கொட்டிட்டு கொட்டிட்டு நான் இதை மட்டும் கொட்டிக்கிறேன். நான் கொட்டிட்டு கொட்டிடுடே கொட்டிடுடே.
நல்லா பெரிய மஞ்சள்லாம் சாக்கில் வந்து பிடிச்சதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா கல்ற, அதாவது சின்ன சின்ன கல், அதே மாதிரி மஞ்சள்லேயே பார்த்திங்கன்னா சின்ன சின்ன மஞ்சள்லாம் வந்து இருக்கும். இது பார்த்திங்கனாவே தெரியும் நிறைய கல்றையோடு இருக்குது. இது தனியாக வந்து பொறுக்குனா தாங்க ஆகும். இதெல்லாம் பொறுக்கிறக்கே வந்து க கண்டிப்பாக பொறுமை வேணும். ரொம்ப சின்ன சின்னதாக இருக்குங்க. நிறைய பேர் பார்த்திங்கன்னா இந்த துக்குளூண்டு துக்குளூண்டு சின்ன சின்ன தூள் மஞ்சளையும் பார்த்திங்கன்னா தனியாக ஒரு சாக்கில் வந்து போட்டு கொண்டு போய் வந்து சேல்ஸுக்கு வந்து கொடுப்பாங்க. நம்ம பார்த்திங்கன்னா தனியாக பெரிய மஞ்சள்லாம் வந்து சாக்கில் போட்டு வச்சுட்டு தூள் மஞ்சள்லாம் வந்து இனிமேல் தாங்க பொறுக்கணும். நல்லா பொறுக்கி வந்து தனியாக வந்து எடுத்து கொண்டு போயிடுவோம்.
சாக்கில் பிடிச்ச மஞ்சள்லாம் வந்து சூப்பராக தைச்சி முடிச்சாச்சுங்க. நல்லா வந்து சரடு வந்து யூஸ் பண்ணி நல்லா டைட்டாக வந்து இது பண்ணணும். ஏன்னா நம்ம மூட்டையை தூக்கி தூக்கி அங்கேயும் இங்கேயும் போடுறப்ப பார்த்திங்கன்னா கழண்டு வராமல் நல்லா டைட்டாக வந்து தைச்சி வச்சிட்டோம் அப்படின்னா நம்மளுக்கு எந்த ஒரு ரிஸ்க்குமே இருக்காது. எனக்குமே அந்தளவுக்கு தெரியாதுங்க. சாக்கில் வந்து நிறைய வித்தியாசங்கள் இருக்குது. அதே மாதிரி சரட்டுலேயுமே வந்து நிறைய வித்தியாசங்கள் இருக்குது. சாக்கில் பார்த்திங்கன்னா எண்பது கிலோ சாக்கு, எண்பது கிலோ பிடிக்கிற சாக்கு, நூறு கிலோ பிடிக்கிற சாக்கு நிறையா வந்து இருக்குங்களாமாங்க. அதே மாதிரி சரட்டுலேயும் பார்த்திங்கன்னா வந்து அஞ்சு பெரிய சரடு, ஆறு பெரிய சரடு அப்படின்லாம் சொல்கிறாங்க. சரடுமே பார்த்திங்கன்னா கிலோ கணக்கில் தாங்க வாங்குற மாதிரி இருக்கும். நீங்கள் தனியாக பீஸ் கணக்காக வாங்குறப்ப ரேட் வந்து ரொம்பவே ஜாஸ்தி சொல்லுவாங்க. நீங்கள் கிலோ கணக்காக வாங்குறப்ப ரேட்டும் கம்மியாக இருக்கும். நம்ம வந்து ரொம்ப நாளுக்கு வந்து யூஸ் பண்ணிக்கலாம். பார்த்திங்கன்னா சாக்குலேயும் சரட்டுலேயும் தான் வித்தியாசம் இருக்கும்னு நினைப்பீங்க. ஆனால் உண்மையாலுமே மஞ்சள் சலிக்கிற பொட்டிலையுமே வித்தியாசம் இருக்குதுங்க. சின்ன பொட்டியாக இருந்துச்சு அப்படின்னா மஞ்சள் வந்து சலிக்கிறது கொஞ்சம் வந்து டைம் வந்து எடுத்துக்குங்க. கொஞ்சம் பெரிய பொட்டியாக இருந்தால் சீக்கிரம் வந்து சலிச்சிரும். சின்ன பொட்டியில் மஞ்சள் வந்து போட்டு சலிச்சு எடுக்கிறப்ப பார்த்திங்கன்னா ஒரு அப்ராக்சிமேட்டாக ஒரு ஏழுலேருந்து எட்டு மூட்டை வந்து கிடைக்குங்க. அதே நீங்கள் பெரிய பொட்டியில் வந்து போட்டு சலிச்சு எடுக்கிறப்ப பார்த்திங்கன்னா ஒரு பதினாலுலேருந்து ஒரு பதினாறு மூட்டை வரையில் கிடைக்குங்க. நம்மளுக்கு கடைசியில் வர்ற அந்த சாக்கு அளவு பார்த்திங்கன்னா மஞ்சளை பொறுத்தும் மாறுங்க. அதே மாதிரி நம்ம சலிக்கிறதுக்கு போடுறாங்க இல்லைங்களா, அந்த அரை சாக்கெலாம் போடுறோம்ல, அதை நம்ம குறைச்சிட்டோம் அப்படின்னாலும் நம்ம ச கடைசியில் கிடைக்கிறதும் வந்து கொஞ்சம் கம்மியாக கிடைக்குங்க. இது பார்த்திங்கன்னா கிழங்கு மஞ்சள் இருக்க அந்த வேருங்க. அது வேர்லாம் நல்லா சலிச்சு முடிச்சதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா அந்த மஞ்சளோட இது வந்து வேரில் ஃபுல்லாக அப்பி இது மாதிரி குட்டானாக வந்து இருக்குங்க. தனியாக வந்து நம்ம சலிக்கிறப்பயே அது வந்து தனியாக வந்து கலெக்ட் ஆகிரும்.
நம்மளோட மஞ்சள் பார்த்திங்கன்னா சூப்பராகவே சலிச்சு முடித்து மூட்டையில் வந்து பிடிச்சாச்சு. அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா சூப்பராகவே தைச்சு முடிச்சாச்சுங்க. இந்த வண்டி யூஸ் பண்ணி ஒவ்வொரு இதாக கொண்டு வந்து இது மாதிரி போட்டோம் அப்படின்னா வண்டியிலேயே வந்து ஆட்டோமேட்டிக்காக வச்சுருக்காங்க. அந்த இதில் வந்து ஏற்றி டெய்லரை வந்து ஏற்றிக்கலாம். நம்மளுக்கும் வேலை கொஞ்சம் ஈஸியாக இருக்குங்க. இப்போ மணியை பார்த்திங்கன்னா ஒரு எட்டு மணி இருக்குங்க. அப்போ தான் வந்து நம்ம ஏற்றி வச்சோம்னா காலையில் கொண்டு போகிறதுக்கு கொஞ்சம் ஈஸியாக இருக்கும். சூப்பராக வண்டியில் வந்து மூட்டையெல்லாம் ஏற்றுனதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா படுதை வந்து போட்டு நல்லாவே கயிறு போட்டு நல்லா இறுக்கி கட்டி வச்சாச்சுங்க. அப்போ தான் நம்ம ரோட்டில் போகிறப்ப காற்றடிச்சாலும் வந்து படுதை வந்து தூக்காமல் இருக்கும். அதனால் ஃபுல்லாக வந்து சுற்றி கயிறு போட்டு நல்லாவே இறுக்கமாக கட்டி முடிச்சாச்சு. நைட் பார்த்திங்கன்னா படுதாவெல்லாம் கட்டி முடித்து இது பண்ணிட்டாங்க. காலையில் வந்து ஒரு நாலு மணிக்காட்ட வண்டி ஸ்டார்ட் பண்ணிட்டாங்க. அப்போ தான் வந்து ரோட்டில் வந்து எந்த வண்டியும் இருக்காது, நம்ம போகிறதுக்கும் கொஞ்சம் ஈஸியாக இருக்கும். அது சீக்கிரம் வந்து கொண்டு போகலாங்க. நம்ம சேனலில் மஞ்சத்தாள் அறுத்ததுலேருந்து நம்ம மஞ்சள் சலித்து மூட்டையில் பிடிச்சி வண்டியில் ஏற்றுற வரையிலும் எல்லா வீடியோவுமே நான் போட்டிருக்கேங்க. போய் மிஸ் பண்ணாமல் பாருங்கள். உங்களுக்கு இந்த வீடியோ பிடிச்சிருந்துச்சின்னா மறக்காமல் நம்ம சேனலை வந்து சப்ஸ்கிரைப் பண்ணி பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கான் கிளிக் பண்ணி அதில் ஆளுங்கிற ஆப்ஷன் கிளிக் பண்ணி வச்சுக்கோங்க. அப்போ தான் நான் போடுற வீடியோ உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனில் வரும். Tata, bye bye.